மகர ராசி நபர்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இதுவரைக்கும் கிடைக்காம இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கிடைக்க விஷயம் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன விஷயம் கிடைக்கல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் விஷயம் எது இருந்து தடுங்கல் இருந்தாலும் அந்த தடுங்கல் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு புதிய வரவாக எந்த விஷயமும் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது சிவன் கோயிலில் போய் பௌர்ண அன்னைக்கு போய் நீங்கள் சிவபெருமானுக்கு வணங்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணுங்க. அந்த பாலாபிஷேகத்தை முடிந்த அளவுக்கு வந்து பார்க்கறதுக்கு முடிஞ்சால் நல்லது. நீங்கள் இந்த நாலு கால பூஜை இந்த கோயிலுக்குள்ளே நடக்கும். அப்போ நீங்கள் என்ன காலத்தில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா சாயந்தரம் சந்தி பொழுது நாலாம் காலம் பூஜையில் போய் நீங்கள் கொடுக்கலாம் பால். அந்த நல்ல பலனை தரும். உங்கள் வீட்டில் எத்தனையோ பாவங்கள் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அந்த பாவத்தை அத்தனை நீக்கிடுவார். நாலாம் காலம்னா நாலு மணிக்கு ஒரு பூஜை நடக்கும் கோயில் சிவாலயத்துக்குள்ளே. அப்போ போய் பாலை நீங்கள் கொடுத்துட்டு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மகர ராசியில் நபர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு நல்ல சுபகாரியங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் கிடைக்கும். உங்களுக்கு வீடு வாங்கணும்னு நினச்சி நீ இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் கிடைக்கும். உங்களுக்கு வரம் தேடிட்டு இருக்கீங்க, அந்த விஷயம் கிடைக்கலனாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கிடைக்கும். உங்கள் வீட்டில் முன்னோர்கள் யாரும் இறந்து சில விஷயம் கிடைக்காமையே இருந்தாலும் இந்த விஷயத்தை செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சி உங்கள் வீட்டில் சுபகாரியங்களாலே அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணும் போது மூணு வாரம் செய்யுங்க, நல்ல.